அதாவது சூர்யாவோட கேரியர்லேயே அவருடைய நடிப்பின் உச்சம் அப்படின்னு சொன்னால் அது கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் அவர் நடித்து ரெண்டாயிரத்தி எட்டாவது வருடம் ரிலீஸ் ஆன வாரணம் ஆயிரம் படம் தான். அந்த படம் ரிலீஸின் போது பெரிய அளவில் ஹிட் ஆகலாலும் கூட அந்த படம் ஒரு கல்ட் கிளாசிக் அப்படிங்கிறத யாராலையும் மறுக்கவே முடியாது. ஸோ அந்த படம் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எல்லா இளைஞர்களோட லேப்டாப்லேயும் அந்த படம் இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்டான ஒரு பாசிட்டிவான ஒரு படம். அதாவது ஒரு ஃபீல் குட் மூவியை இவ்வளவு விறுவிறுப்பாக ரொம்ப சுவாரஸ்யமாக கொடுக்க முடியுமான்னு எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படம், சூர்யாவின் நடிப்புக்கு தேசிய விருது கிடைச்சிருக்க வேண்டிய ஒரு படம். இப்போ அந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம் பேசப்பட்டது என்ன அப்படின்னா, சூர்யாவோட காதலி ஹீரோயின் நம்ம சமீரா ரெட்டி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு படிக்கிறதுக்கு போயிருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்தே ஆகணும்னு சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அமௌண்டெல்லாம் சேர்த்திட்டு அமெரிக்கா போய் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்க முன்னாடி நிற்பாங்க. இது வந்து கொண்டாடப்பட்ட ஒரு லவ் ட்ராக்கு. ஆனால் இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான இயக்குனர் இந்த வாரணமாயிரம் படத்தை மோட்டிவேஷனாக எடுத்துகிட்டு அவருடைய காதலியை தேடி போய் பார்த்துருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, ஓ my கடவுளே அப்படிங்கிற படத்தோட இயக்குனர் நம்ம அஸ்வத் மாரிமுத்து தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ பிரதீப் ரங்கனா வச்சு டிராகன் அப்படிங்கிற படத்தை எடுத்து முடிச்சுக்காரு. வர பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆக போகுது இந்த படம். இப்போ இந்த படத்தை பற்றி சொல்லும்போது அவர் வந்து சூர்யாவோட வாரணமாயிரம் படத்தை என்னால் மறக்கவே முடியாது ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த சொல்கிறாரு. நான் வந்து காலேஜ் படிக்கும்போது ஜூனியர் மேலே வந்து ஒரு லவ், ஒரு க்ரஷ்ஷு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ அவங்க மேலே வந்து ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்தேன். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. இப்போ அந்த டைம் தான் வாரணமாயிரம் படம் ரிலீஸ் ஆச்சு. பார்த்தோன்னே எனக்கு பயங்கர ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ நாமளும் ஏன் சூர்யா மாதிரி அமெரிக்கா போகக்கூடாதுன்னு ஒரு பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். என் கூட சேர்ந்தது யார் அப்படின்னா போர்த்தொழில் டைரக்டர். அவரும் நானும் சேர்ந்தே ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணி அந்த காசை வச்சு சம்பாதிச்சு அதுக்கப்புறம் போய் கஷ்டப்பட்டு வீசாலாம் வாங்கி ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி முடியாமல் அப்புறமேட்டு ஓகே ஆகி அமெரிக்கா போய் அவங்க முன்னாடி நின்னேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் படிக்க போகிறது அமெரிக்கன் ஃபிலிம் அகாடமியில் ஆறு மாதம் இன்ஸ்டியூட் கோர்ஸ் தான், ஃபிலிம் இன்ஸ்டியூட் கோர்சஸ். ஆனால் என்னுடைய மோட்டிவ் அவங்கள பார்க்குறதா தான் இருந்துச்சு அப்படின்னு அஸ்வத் மாரிமுத்து ரொம்ப ஓப்பனாக சொல்லிக்கிறான். பட் இருந்தாலும் இதை எல்லாத்தையும் முழுசாக என்னால் சொல்ல முடியாது, இதெல்லாம் அடுத்தடுத்த படங்களில் நான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்காரு. ஸோ வாரணம் ஆயிரங்கிற ஒரு படம் எவ்வளோ பேரை எப்படியெல்லாம் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு பாருங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.